ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம். இன்றைக்கி பார்க்க போகிறது நேந்திர பழங்க. அந்த பழத்தில் சில பேருக்கு நன்மைகள் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாத இருக்கும். ஸோ இது தெரியாதவங்களுக்காக பதிவிடுற வீடியோ. அதோ குழந்தைகளை வச்சிட்ருக்க வீட்டில் கண்டிப்பாக இந்த பழம் எல்லாருமே வாங்க வைக்கக்கூடிய, பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பழம் தாங்க. இந்த பழத்தில் அதிகப்படியான கால்சியம், புரதச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம் எல்லாமே இருக்குங்க. எல்லா பழங்களை போல் இதுலேயும் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு வாழைப்பழம் கொடுக்கணும். அந்த வாழைப்பழத்தில் எந்த வகைன்ட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது தாங்க இருக்குது உங்கள் குழந்தைங்களுடைய ஆரோக்கியமும். அதுபோல் அந்த குழந்தைங்களுக்கு அந்த வாழைப்பழம் டெய்லி கொடுக்கலாம். ஆனால் வந்து சில பிள்ளைங்க வாழைப்பழம் சாப்பிடாது. சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணலான்னா, அதுவும் ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் இந்த குழந்தைங்க காலையில் அம்மாக்கள் படுற பாடு இருக்குது, காலையில் டிஃபன் சாப்பிட மாட்றாங்க, என்ன செய்கிறதுனே தெரிலன்னு. அப்படிப்பட்ட பேரண்ட்டுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. இந்த குழந்தைங்களுக்கு இந்த வாழைப்பழம் சாப்பிட்லன்னா வாழைக்காய், இந்த நேந்திரப்பழோட வாழைக்காய் விற்கோங்க. அந்த வாழைக்காயை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு ஒரு அரை கிலோவோ இல்லை ஒரு கிலோவோ வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த தோலெல்லாம் நல்லா சீவிட்டு அந்த வாழைப்பழத்தை நல்லா ஒரு துருவல் வச்சு, தேங்காய் துருவல், காய் துருவல் இருக்கும்லங்க, அந்த துருவலை வச்சு நல்லா நைஸாக திருவிக்கோங்க. திருவிட்டு ஒன்றும் பாதியுமாக வெயிலில் உலர்த்தி காய வச்சுருங்க. ஒரு 4 நாள் வெயிலில் நல்லா துணியில் விரித்து, காட்டன் துணியில் விரித்து நல்லா உலர்த்தி காய வச்சுருங்க. அது நல்லா மொறுமொறுன்னு ஆனோன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி அது ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பவுடரை எடுத்து டெய்லி பசுமாட்டு பாலில், பேக்கெட் பால்னுங்க அது கெட்டது, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பேக்கெட் பால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நீங்கள் கொடுக்காம இருக்கலாம். அதில் எந்த வித கால்சியமும் எந்த வித சத்தும் கிடையாது, அவ்வளோவும் அதில் உயிர்கொல்லி தான் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு பேக்கெட் பால் அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே பசுமாட்டு பால் கிடைக்குதோ அதை தேடி அந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இல்லைனா பால் கொடுக்காம இருக்கிறதே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த பாலை நீங்கள் வாங்கி இந்த பவுட்ரு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சிருக்க பவுட்ரை இந்த பால் கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி தேனோ அல்லது நாட்டு சர்க்கரையோ கலந்து அந்த குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு கிளாஸ் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஸ்கூல் போகும்போது அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக பசியின் உணர்வும் இருக்காது, நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் கூட இந்த பசி தாங்குங்க. ஏன்னா அந்த வாழைப்பழத்தில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த பவுட்ரை டெய்லி ஒரு மாதம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் மெலிஞ்சிருக்கிற குழந்தைங்களும் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த நட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாதாம், பிஸ்தா, அக்ரோட், இதையும் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. அதையும் முழுமையாக பிள்ளைகள் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதையும் ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி இந்த பவுடரோடு கலந்து நீங்கள் காய்ச்சி இந்த குழந்தைங்களுக்கு இதையும் சேர்த்து இந்த பழ பவுடரோட கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஹெல்த்தியானது இருக்குது. இதை ஹெல்த்தியான பவுடர்னு நீங்கள் கடையில் கிடைக்கிற ஹார்லிக்ஸோ பூஸ்ட்டோ இல்லை ப்ரோட்டீன் பவுட்ரோ எதுவுமே உண்மையான சத்து கிடையாது. எல்லாமே செயற்கை மூட்டத்தில் தான் உண்டாக்குறது. அதுவும் அதை பதப்படுத்துறதுக்குன்னு கெமிக்கல் கலக்குவாங்க. இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமும் கூட நம்ம மன திருப்தியும் கிடைக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துருக்கோன்னு. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பழத்தை நீங்களும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். வீட்டில் வேலை செய்கிற லேடிஸுங்களுக்கெல்லாம் முக்கால்வாசி ரொம்ப சோர்வாகவும் தெம்பு இல்லாமல் டயர்ட்னஸ் ஆகிடுவாங்க. அவங்களும் டெய்லி இந்த பழத்தை ஒரு மாதம் கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தாலும் உடல் ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த பழத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்ட்டு பயனடைஞ்ச தகவலை என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பாய்.